பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு இந்த அந்திலி நன்னகரத்தில் பணி என்று பாராமல்
ஆ ஆ ஆமா ஆ
பாராம
அதை விட திருவண்ணாமலை மாவட்டம் அடுத்த பழையனூர் நன்னகரத்தில் ராதாகிருஷ்ணன் நாடக சபா மன்றத்தை கொண்டு வந்து
ஆ ஆ ஆ ஆ
கொண்டு வந்து
ஓர் இரு தாம்பரத்தை வைத்து
ஆ
வைத்து
பணி என்று பாராமல்
ஆ
பாராம
கூத்தாடிக்கு பெருமத்தடி கொடுப்பதற்காக அமர்ந்திருக்கார்களே, இது என்ன சபை?
ஆ லட்சுமி ஆட்சி சபை.
லட்சுமணன் சபை.
லட்சுமி கடாட்ச புரித சபையில்
ஆ
சபையை அது மாதா
யார் யார் அமர்ந்திருக்கார்கள்?
மாதா பிதா குரு அதோ தெய்வம்.
பிதா குரு தெய்வம்
தெய்வம்.
ஆ
இங்க அமர்ந்திருக்கார்கள் அனைவருடைய பாதத்திற்கும்
ஆ
பாதத்துகள்
முருகப்பெருமானுடைய திரு பாதத்திற்கும்
ஆ
திருபாதத்துகள்
வள்ளி தேவானுடைய பாதத்திற்கும்
ஆ
பாதத்துகள்
நம் நாடக கம்பெனி அனைவர்களுக்கும் நம் கம்பெனி வாத்தியார்
ஆ ஆ
மாதாடு
கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி பழையனூர் சேகர் அவர்களுக்கும் செல்லங்குப்ப ரவி நாடகாசிரியர் அவர்களுக்கும்
ஆ அவளுக்கு ஆ
அவர்களுக்கு
இன்னும் கரும்பலூர் அண்ணா மிருதங்க சக்கரவர்த்தி ராஜேந்திரன் அவருடைய பாதத்திற்கும்
ஆ ஆ
பாதத்துகள்
நம் கூத்தை கண்டு ரசிப்பதற்காக இன்னும் அக்கம் பக்கம் வந்திருக்காங்க இல்லையா,
ஆ ஆ
வந்திருக்காங்க.
அனைவருடைய பாதத்திற்கும் உங்களுக்கும்
பாதத்துகள்
எங்களுக்கும்
உங்களுக்கு தான்டா பையா
ஆ சொல்லு பொண்ணு, ஆ சொல்லு பொண்ணு, சொல்லு
எங்களுக்கு தான்
ஒண்ணுன்றா.
பொண்ணு.
பையன் இல்லைங்க பொண்ணுன்றான்.
டேய்
ஆ
ஆ என்ன
உங்களை பெருநாட்டு காட்டு சொல்றேன், இன்னும் கொஞ்ச நேரம்
யார் யாரு எவன் எங்க மாதிரி கொடுக்குறவன்?
அப்படியா? ஆறு
பார்க்கலாம் பார்க்கலாம்.
எல்லாம்
எங்களை ஒன்றும் கேட்க முடியாது.
டேய் அடி வாங்கி அடி வாங்கி சத்துறாதா.
ஆ ஆ
அடி வாங்கி இப்படி ஓட தெரிஞ்சு.
அப்படி
ஆ
ஆ ஆ
அனைவருடைய பாதத்திற்கும் ஏ நீ ஓட தேர்த்து காரணம் இருக்கு.
பாதத்துகள்
ஆ என்ன?
அது என்ன காரணம்? குடிக்காத ஏறும்போது வசனம் பிடிச்சிட்டான்,
ஆமா ஓ ஆமா
ஆமா
கயிறு கட்டிட்டு விட்டாங்களா, அதனால அது விரதமா இருக்குமே.
ஆமா ஆ ஆ
அப்படி அனைவருடைய பாதத்திற்கும்
ஆ பாதத்துகள்
ஆ
என்னுடைய பணிவான வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளவு அழகா பேசுறிய, நீ யாரம்மா,
ஆ ஆ
யாரு
எந்த ஊரு, ஏதாவது ஒண்ணு கேட்டடா, ஏதாவது ஒண்ணு கேட்டியா?
ஆ டா
அவன் தான் கேட்கறான், நீ அவன் கேட்டியா?
டா
எங்க கேட்க விடு.
ஆ
ஆ
நீ மாதிரி வந்து ரோடே ஒன்று தனியா பேசி போவோம்.
இல்லடா,
பைத்தியம் சொல்லி தானே
கீ கடுத்த பொறுத்துன்னு
பிகினு பாடும்போது வருஷம் வந்து பிடிச்சா வருஷனா.
ஒண்ணு
ஆ
ஆ
அது போல நீ வந்து பேசுனா நானே பண்ணுது.
ஆ எம்மா
ஆ ஓ
நீ யாரு,
நீ யாரு,
ஆ
எந்த ஊரு,
எந்த ஊரு,
ஆ
உன் பேரு,
உன் பேரு எடுத்து போடு.
ஆ என்னுடைய விளக்கத்தை
விளக்கம்.
ஆ
இதை ஒரு நொடியில் சொல்ற. நான் மதிக்கும் பாதாள லங்கை அரசு செய்யும் மயிலவனன் லங்கை வந்தேன் தூரம் செய்வோம். மயிலவனன் லங்கை வாரே வந்தேன் நீரோங்க.
மயில்ராவணன் தங்கை வந்தேன் சூர தண்டிகை மயில்ராவணன் தங்கை வாரே. ஏன் எடுபடி ஏகாம்பரம்,
இங்கதான் இருக்கிறான்.
என்னுடைய விளக்கு நன்றாக புரிந்ததா?
தூர தண்ணி வேண்டே,
தூர தண்டிகை,
ஓ
தூர தண்டுங்க, தூர தண்டுங்க, தூர தண்டுங்க.
தூர தண்டிகை.
கெட்டவா
என்ன
ஏ ஏ ஏ ஏ ஏ காரிமுறை
ஏன் காரியம் முடியல?
மொட்டியா சூறு தண்டிக்கிட்டா
ஓ மொட்டையா சொல்லக்கூடாதாண்டா.
அப்ப நாலுல இருந்து ஓடுறது அடிச்சு நீட்டு கூறு பிடிச்சி சொல்றேன்.
ஆமா ஆமா. ஏய் ஆ அதான் சொன்னாங்களா, மதுக்கு பாதாள அலங்காய்.
அவன் பேர் சொன்னாங்க, நாம சொல்றோம். ஆ பாதாள இறங்க.
என்ன மதுக்கு பாதாள அலங்காய்?
ஆ பாதாள இறங்க.
ஆ ஆ
அதுக்கு அரசு செய்யும்
மதுக்குள்ள அரசு செய்யும், அரசு செய்யும்.
மதுக்கு செய்யா மயில் ராவணன்.
தங்கை தூர தண்டு, தூர தண்டிகை.
இவன் பேரு தூர தண்டிகை. ஆ
துரு தண்டிகை,
என்னது?
ஆ ஆ
துரு தண்டிகை.
ஓ, துரு தண்டிகை.
நூறு தண்டிகை கம்மியாச்சு.
இவன் திருத்து நடக்குது.
ஆ வா வா.
மதிக்கு பாதாள இலங்கை
ஆ
பாதாள இறங்க
பதிக்குள் அரசு செய்யும்
அதான் செய்யா
அரசு செய்ய
மயில் ராவண தங்கை வந்தேன்.
மைண்ட் தங்க வந்து.
மயிலாவணன் தங்கை.
தூர தண்டிகை மயில் ராவணன் தங்கை வந்தேன்.
ஆஹா,
ஆ சரி.
ஆனால் எங்களுடைய நாடு இருக்கிறது
ஆ ஆ
நாடு
அதுல விதல தராதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய
சொல்லக்கூடிய பாதாள.
அதெல்லாம் வெளியில தானா தராதர பாதாள.
ஆ
ஆஹா
ஆ ஆ
கூத்த ரசிக்க மாட்டாங்களா?
ஆஹா, இல்ல தொடர்ந்து கூத்து பார்த்து வராங்களா?
ஆ ஆ ஆமா.
கொஞ்சம் தூக்கம்
ரைட்டு. ஆனால்
அவங்க இதை விட நம்ம தர்மம் போட்டாலும் முடியும்.
ஆ அதல விதல தராதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய
இதை விட நம்ம காசை போட்டாலும். ஆ
சொல்லக்கூடிய
பாதாள இலங்கையை நீதி
ஆ
பாதாள இலங்கை நீ
தவறாமலும்
ஆ
தரமுடா, நேர்
நேர்மை தவறாமலும்
ஆ
தரமுடா
ஆட்சி கூட சொல்லிக் கொண்டே இருக்கும்படியாக
ஆ
இருக்குடு.
ஆட்சி செய்து வருகின்றாரே என்னோட அண்ணன் மயில்ராவணன்.
ஆ ஓ ஏன்
ஏன்
மயில்ராவணன் என்னவே திடுக்குதுடா.
ஏன் என்ன?
என் அண்ணன் பேரு?
என் அண்ணன் சொல்லு கேள்வி இல்லாத அடிப்பார்.
ஆ ஓஹோ.
ஐயோ,
ஆமா, யாருமே அவரை மயில்ராவணன், நான் மயில்ராவணன் இப்ப சொன்ன அதை போய் சொல்லிருக்கிற போறாங்க கலகமாரி
ஆ ஆ நாங்க சொல்றோம்,
சொல்ல
பசங்க.
நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆ சொல்ல மாட்டோம்.
ஆனால் அப்போ அந்த மயில் ராவணனுடைய தங்கை
ஆ ஆ ஆ
தங்கை
என் பெயர் தூரதண்டிகை,
ஓ தூர தண்டிகை,
தூரதாண்டிகை.
தூரதண்டிகை அப்படின்னு அழைப்பார்கள் என்னை.
தூர தண்டிகை.
ஆஹா,
ஆ
ஆனால் ஆ எங்களுக்கு பங்காளி இருக்காங்க.
அண்ணன் பேரை சொல்லக்கூடாதா? யாரு
ஓஹோ.
தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய
ஆ
ஆண்டு இருக்கக்கூடிய தசகிரிவர்
திசக்கரிவர்.
தசக்கிரிவன் பத்து.
தசம் தசம் என்றால் ஆ பத்து தலை படைத்த ராவணன்.
ஆ ஆ ஆ
ராவணர்.
தசக்கரிப ராவணன்.
ஆஹா,
தசக்கிரிவன் ராவணன்.
ஆ
ஆ
தசகிரிவர்.
கிரின்னா
ஆ
மலை.
மலை.
மலை
ஆ இதெல்லாம் படைத்தவர் என்னுடைய பெரிய அண்ணா.
ஆ
பெரியண்ணா ராவணேஸ்வரன்.
ஆமா, வஜ்ரவாக்கு ரிஷிக்கும் கைகை என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கு பிறந்தவர்கள்.
ஏய்
ஆஹா.
பெருமாருக்கு அவருக்கு
அதே மாதிரி மாயாவி சூரனுக்கும்
ஆ ஆ
ஆ
மாயாவதி என்று அம்மையாருக்கு பிறந்தவர்கள்
ஆ
பெருமாருக்கு
மயில் ராவணன் இந்த தூரதண்டிகை.
ஓ நீங்க ரெண்டு பேரும்.
தூரதாண்டிகம்.
ஆமையா.
ஓஹோ.
ஆனா என் அண்ணன், ஆனால் ஒன்று ரவி, எங்க நாடு இருக்கதே
ஆ ஆ என்ன?
ஆ
ஆ போக்கமா மலைகளங்க பால்மல சலங்களங்க
பூக்குமா மரங்கள் எங்கோ, போர்பத சரங்கள் எங்கோ, அலைகளே எங்கோ,
ஏக சாலைகளே எங்குவ எவதான் இலகளே எங்க கோகுல தொழியா எங்க
எவர்த லீலைகளே எங்கோ, கோகுல துணியே எங்கோ, கொட்டுடல் கனியே எங்கோ.
ஐயா தொட்டு விட கனிய எங்கோ.
ஆ பத்தியா அவன் எங்க காட்டுறான் பாத்தியா கனிய?
கை வாட்ட சரியில்லை. ஏய்
கனி ஓ கனியா எங்க?
ஏய் தொட்டுட கனியா எங்க? இங்க இல்ல கனி.
ஓ இது பால் கனியா?
ஆ ஆ
லலிதா கிட்ட போ, நல்ல ரெண்டு கை அந்த மாதிரி
அங்க மாமா சங்கரம்.
ஆ
கதி இருக்கும்.
ஆ
அப்படியே கஷ்டப்படுத்தான் செய்யணும் அவனை, வேற வழியில.
ஆ சரி ஆகட்டும்.
ஆமா
அப்படி பாக்கு மரம் தேக்கு மரம் இருந்த நாடு நிறந்த நாடு இந்த பாதாள இலங்கை.
ஆ முக்கல் இருந்த நாடு. ஆ
ஆமாமா.
அப்படி இருந்தாலும் ரவி,
பூக்கமா மரகிழங்கு
ஆ
ஆ
போர் மத சனங்கிழங்கு.
போர்
ஆ
ஆ
சாலைகள் எங்கோ,
யாகசாலைகளே எங்கோ
ஆ
ஏக சாலைகளை எங்கோ, ஆ
எந்த நேரமும் வேதியர்கள் பிராமணர்கள்
ஆ ஆ
ஆ
வேதத்தை ஓதிக்கொண்டே இருப்பார்கள்.
உங்க நாட்டுல
ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஆ எவர் லீலைகளே என்ன
ஏகசாலைகள் எங்க?
எவன் லீலைகளை எங்கோ.
ஆண் பெண் சேர்க்கையே ஆம்பளை போல சண்டை வரவே வராது.
எந்த நேரமும்
ஆமா, பேசிட்டே இருப்பாங்க.
ரவி அதை காதுல போடாத ஐயா,
ஓ யா
ஏன் ஏன் ஏன்
அந்த கன்றாவியே எப்படி தெரியாது எனக்கு.
ஏ என்னது இந்த எவன் லீலைகள் எங்கோ?
டோக்கன் போட்டுக்குது?
அது அது தெரியாது எனக்கு.
ஐயா கோகுல தொனியா எங்கோ?
ஆமா. ஆ கொத்துடல் கனியே எங்கோ
கொத்துடன் கனியே இங்கும்.
ஏய் போடா
போட்டா.
கோகுல தொனியா எங்கோ அப்படின்னா
ஆ
ஆ ஆஹா.
குயில் கூவி கொண்டா இருக்கும். உங்க நாட்டுல அந்த குயில் ஓசை கட்ட மயில் தோகை விரித்து ஆடிக்கொண்டா இருக்கும்.
ஆமா, கேட்ட மயில் ஆ ஆ ஆடிக்கொண்டே இருக்கும்.
ஆ கோகுல தொனியா எங்கோ?
ஆஹா.
கோகுல கனியே எங்கோ? சாப்பிட்டு மெல்லவாணி ஒண்ணு கவலை கிடையாது.
இல்ல தப்பு இல்ல. ஆ இல்ல கொத்து கறிக்கா ஏழை முட்டை.
அதுக்காக நம்ம இதை விட ஒண்ணு இல்லை. இதை விட முள்ள போடுறது நம்ம விட்டு கூத்துல ஒண்ணு கம்மியா போறோம்.
ஆ ஆனால் ரவி, அப்படி இந்த என்னுடைய நாட்டில் மா பிலா வாழை முக்கனில் இருந்த நாடா இருந்தாலும் எனக்கு என்ன வேலை தெரியுமாடா ஏழுமலை?
முள்ள குஞ்சா நம்ம. ஆ ஆ ஆ ஆ
உள்ள கலக்கிற வேலை
ஏய்
யார கதாடி உள்ள வாங்குதா இல்லையா?
ஐயா, எங்கள் இஷ்டகுல தெய்வம் என்று சொல்லக்கூடிய
உள்ள எப்படி வாங்குறதுனே தெரியும். ஆ
சொல்லக்கூடிய
என் அன்னை காளிகா பரமேஸ்வரி எங்க நாட்டில் இருக்காங்க.
ஆ உங்க நாட்டுல
காளிகா பரமேஸ்வரி.
ஆ காளிகா பரமேஸ்வரி எந்த நேரமும் அந்த அம்மனை
ஆ எடுத்து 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 ஒழுங்கா அம்மனே
ஆ
வந்தன வழிபாடு செய்து அபிஷேக ஆராதனை செய்வது
செய்து
செய்வது வேலை.
என்னுடைய வேலை.
ஒரு வேலை
புரியுதா?
ஆ ஆ
அப்படி செய்தால் அவன் அந்த அம்மன் என்ன செய்வாங்க?
செய்த என்ன பண்ணுங்க?
சிலையிலிருந்து பிரசன்னமாகி
ஆ
நேரா நின்று
என்னிடத்தில் நேராக நேர்முகமாக நின்று என்னிடத்தில் பேசிவிட்டு,
நேராக காளிகா தேவி. ஆ காளிகா தேவி உன்னிடத்தில் நேராக வந்து பேசுமா?
பேசிவிட்டு
ஆமா ஆமா, எந்த நேரமும் நான் அந்த அம்மனுக்கு படிவிட வேலை செய்து கொண்டே இருக்கிறேன் அல்லவா?
ஆமா
ஆமா.
ஆமா அலங்கார அலங்காரம் செய்து வராங்க என்னடா
ஆனா அதனால்தான் பிரசிங்கர் சொன்னார் ரவி,
ஆ
எப்படி ஆ
எப்படி ஏழுமலை
எப்படிமா?
எம்மா
ஆ
எனக்கு இவ்வளோ பணம் இருக்கு,
ஆ
பணம் இருக்கு,
பணத்தாலே கட் மாலை போட்டி போட்டாலும் தெய்வத்துக்கு ஏறுவாகதான்,
ஆகாது.
ஏறு வாங்காது
அரும்பில்ல கிள்ளி போட்டாலும் சரி சிரத்தையோடு ஒரு மனமோடு போட்டாதான்
ஆமாமா. ஆ ஆ
போட்டாதான்
அது தெய்வத்திற்கு ஏற்று ஏர்வையாகும்.
ஏறுவை. ஆமாமா.
ஏறு வாங்கும்.
ஆ
அப்படி என் அன்னை காளிகா பரமேஸ்வரிக்கு
ஆ
பரமேஸ்வரிக்கு
நான் எந்த நேரமும் படிவிட வேலை செய்யக்கூடியவள்.
ஆஹா.
செய்து வரக்கூடிய சென்று எடுத்து வந்து
நதிக்கரை சென்று மலரும் ஜலமும் எடுத்து வந்து அன்னைக்கு அபிஷேக ஆராதனை செய்து
கொண்டு வந்து செய்து
செய்து
அலங்காரம் செய்வது என்னுடைய வேலை.
வேலை.
சாமி அலங்காரம் செய்து உங்க வேலை.
நான் இளமை முதல் இந்நாள் வரையில்,
ஆ வரையிலும்
ஓ அங்கே தான் இருக்கிற கோயில்ல.
ஆமா, ஆனா ஒண்ணு
ஆ
ஏமா
திருமணமும் ஆகிவிட்டது ஐயா.
ஓ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா,
ஆ
ஆளு?
அதா மச்சக்கிருபன் என்று சொல்லக்கூடிய ஊசி மோகனுக்கு திருமணம் செய்து வைத்துட்டார்.
ஆ ஏமா ஏமா திருமணம் ஆயிடுச்சுன்ற பொண்ணுக்குதான் ஆணுக்குதான்,
சொந்த மாமா எனக்கு. ஆ ஆ
எத்தனை பசங்க
ஒரு பசங்குதான் ரெண்டு பசங்குதான்.
ஐயா, ஆணும் பெண்ணு செயற்கை இருந்தால் தானே பிள்ளை என்று பிறக்கும்.
ஓ ஆமா பிறக்கும்.
பிள்ளை பிறக்கும்.
ஆனா அந்த கன்றாவியே இல்லையே.
அந்த ருசி அவனுக்கு இன்னும் கொடுக்கல.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றியாமா?
கல்யாணம் ஆகிவிட்டது.
ஆமா
என்னுடைய அண்ணன் மயில்ராவணன் இருக்காரு, என்னையும் என்னுடைய பதியானவரும் சேர விட்டது கிடையாது.
ஆமா. ஏன் ஏன் அது?
யார் விட கிடையாது.
அப்போ நான் சிற்றின்ப வாழ்க்கையில் உள்ளடைந்து விட்டால் என் அன்னை காளிகா பரமேஸ்வரிக்கு பணிவிடை வேலை செய்வது யார்?
ஆ ஆ யாரு?
யாரு?
ஓஹோ.
அபிஷேக ஆராதனை செய்து ஆடையெல்லாம் அலங்காரம் செய்ய வேண்டுமல்ல?
ஆ ஆமா.
ஆமா, நீதான்.
அப்ப அது செய்ய முடியாது.
அதுக்கு ஒருத்தர் கட்டி கொடுக்காத இருந்திருக்கலாம்.
ஆ,
அவ்வளவு நேரம் காஞ்சின்னு கிடக்குறான்.
ஒரு பெண்மணியா பிறந்து விட்டால்,
ஆ
ஒரு இடம்
பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் சரி, கன்னி கழிந்து விட வேண்டும்.
ஆமாமா. ஆமா.
கன்னி கழினா அதுக்கு சுகப்படாது.
ஆ
கிடையாது கிடையாது.
அதனால கல்யாணம் ஆனதை தவிர
ஆ
ஏன்னா
அந்த முதலாத்திரி
ஆ ஓ
ஏய், சித்தன்பத்தை உள்ளடைந்தால்தான் நாளைக்கு பேரின்பம் கிடைக்கும்.
பேரின்பம் கிடைக்கும். அது சரி.
கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி பெத்தாதான் அப்புறம் நீ கோயில் குளத்துக்கு போக முடியும் இல்லையா?
ஆ ஆமா, இப்ப கல்யாணம் பண்ணாதான் ஐம்பது பர்சன்ட் காவல்.
ஆமா.
அவெல்லாம் சும்மா வேஸ்ட் போய் வரான்.
ஆ
இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி
ஆ
ஆ
சிற்றின்ப வாழ்க்கையில உள்ளடையலன்னு சொல்லி அப்படி சத்தம் போட்டு சொல்ற.
ஆ இப்ப நீ தானே சொன்ன.
ஆமா ஐயா.
கல்யாணம் ஆகணும்.
அதாவது வந்து சித்தன்பம் உள்ளாகி உள்ளடைந்தாதான் பொம்மையாடி சேர்க்கை இருந்தாதான்
ஆ ஆ
என்னது சொர்க்கம் கிடைக்கும்,
உனக்கு சொர்க்கம் கிடைக்கலான்ட்டான்.
அது சரி, இது
பேரம்பு கிடைக்கும்.
பொம்மையாடி சேர்க்கை இல்லாத நீ பொண்ணு வச்சுக்க.
புராணத்தினுடைய கருத்து ரவி.
ஆமா, புராணத்துடைய கருத்து இதுதான். ஆ ஆ
ஆனால் எனக்கு என் அன்னை காளிகா பரமேஸ்வரி தரிசனம் செய்ய முடியாதே, அதனால்தான் என் அண்ணன் மயில் ராவணன் என் என்னையும் என்னுடைய கணவரையும் பிரித்து வைத்திருக்கிறார்.
ஓஹோ ஆ ஆ ஆ ஓஹோ. அப்ப தினந்தோறும் மலமும் ஜலம் கொண்டு போய் காளிகா கோயிலுக்கு பூஜை செய்யக்கூடாது.
ஆ கொண்டு வந்து ஆ அபிஷேக ஆராதனை முடித்துவிட்டு
அழகாரம்
ஆ
அலங்காரம் செய்வது என்னுடைய வேலை.
போன வேலை
ஓஹோ.
புரிகிறதா?
கோயிலா கதி ஆம்பளை
ஆமா.
சரி.
தெரியாது, ஆனா தாலி மட்டும் தான் கட்டணும்.
ஆஹா ஆமா ஆமா. அவர் எப்படி முகம் இருக்கிறது கூட தெரியாது.
இன்னும் ஒண்ணு பண்ணல பாவத்து.
யாரு கட்டாலும் தெரியாது.
ஆனால் ரவி, என்னுடைய அண்ணனுடைய சிம்மாசன மேடைக்கும்
ஆ ஆ
மேடைக்கும்
என் அன்னை காளிகா கோயில் பரமேஸ்வரி கோயில் வாயிற்படிக்கும்
ஆலயத்துக்கும்
ஆ ஓ, நூறு வாய்ப்படி.
நூறு வாயிற்படி இருக்குது.
ஏன்
நூறு வாயிற்படிக்கும் நூறு இடை தராசு இருக்கிறது.
ஆ அது என்ன நூறு இடத்துல என்ன பண்ணுறது?
ஏன் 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 அது எடுத்துட்டு
அதனுடைய காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஓ, சந்தேகம்.
என் அண்ணன் மயில்ராவன் இருக்காரே, நிறைய சந்தேக பேர் வழி. அதனால நான் சிலம்பு எடுக்க போனாலும் அங்கிருந்து இடை போட்டுத்தான் அனுப்புவார்.
ஆ ஆ
அனுப்புவாரு.
அந்த நூறு இடையில உட்கார வச்சுதான் குளத்தை வருது.
ஏழை போட்டாரு.
ஆமா, அங்கிருந்து மலர் ஜலமும் எடுத்து வந்தாலும் இடை போட்டுத்தான் உள்ளே சேர்ப்பார்.
ஆ ஆ ஓஹோ,
ஒரு ஒரு பத்து கிராம் கூட மிச்சம் வரக்கூடாது.
மிச்சம் வரக்கூடாது.
மிச்சமா இருக்கக்கூடாது, கம்மியா இருக்கக்கூடாது.
ஆ
அப்ப இன்னாடி காரணம் கம்மியாக அடிப்பான்,
ஆ
அடிப்பாரு,
என்னாடி மிச்சமாக அடிப்பான்.
ஆ
அடிப்பா.
இப்ப பாரு, வருவா பாரு. இப்ப
ஆ
ஓ எப்படியா?
ஓ வருவா பாரு.
அவன் அடிக்கல கூட இவரே சொல்லி விட்டுருவாரு.
ஆமா.
அடிபட அடிபட இருந்தது
சரி, அப்படி இருந்தாலும் இன்று மூணு மணி அளவில் சென்றுதான் நான் நதிக்கரை சென்று
ஆ ஆ ஆ ஆ
சென்று.
மலர் ஜலமும் எடுத்து வருவது பழக்கம்.
ஆமா.
ஆமா.
நீங்க பன்னெண்டு மணி ராத்திரி ஆகுது, ஜாம வேலை அல்லவா?
ஆ ஆமா.
இந்த நேரத்தில் எதற்காக வர சொல்லியிருப்பார்?
எனக்கா தெரியும், எங்களுக்கா தெரியும்.
ஆ
ஒருவேளை என்னுடைய பதியானவர் அங்க சேர்த்து வைக்கிறதுக்காக
ஆ ஆ ஆ அதான்மா நான் சொல்ல வந்தேன். ஆ
ஆ இருந்தாலும் இருக்கும்.
அதுக்காக ஒரு வேளை வர சொன்னார்.
ஒண்ணுனா ஏமா ஒண்ணுன்னு வந்து அப்படி இருந்திருப்பாங்க.
ஆ ஆ
அந்த நினைப்பு இருக்கு, பாப்பா பாவம் தனியாக தான் இருக்குது,
ஆ ஆ
ஆ
ஒன்னா சேர்த்து வைக்கலான்னு வந்திருப்பாரு.
ஆ
உங்ககிட்டயா?
இல்ல இல்ல இல்ல, உங்க
இவன்
ஆ ஆ
ஆள்
அவன் என்ன ருசி கொடுத்து சொல்லுவாங்க.
ஆ ஆ அதை நழுவு சுழுவு வச்சு.
ஆமா ஆமா.
சரி, ஏன் நான் அங்கிருந்து வராங்களா?
ஆ ஆமா.
ஆமாம்மா.
வேற எங்கிருந்து வரலையா?
இல்ல இப்ப நான் சுடுகாட்டுல வரோம்.
இல்ல இல்ல, ஒன்ன வாசப்படியிலே தான் வரோம்.
உனக்கு தான் வரும்.
ஆ,
ஆ
ஒன்ன வாசப்படியிலே தான் இருந்தோம்.
காலாலேயே நடந்து வந்தாங்களா?
இல்ல.
இல்ல பால் எடுத்து வந்தாங்க.
ஆ
எங்க நம்ம மூணு வாத்தியா.
ஓ
ஆ சரி, என் அண்ணன் இருந்தால்
சரி அம்மா.
ஆ ஆ ஆ டே.
அறிக்கை செய்து ஆசனம் கொடுத்து அமர்வை பார்க்கலாம்.
ஐயா.